இயேசு என்ற நல்ல ஆயனுக்கும் சாதாரண ஆயர்களுக்கும் உள்ள ஒற்றுமை விட வேற்றுமை தான் மிக முக்கியம். அதே போல சாதாரண ஆயன்களை பின்பற்றக்கூடிய ஆடுகளுக்கும் இயேசு என்ற நல்ல ஆயனை பின்பற்றக்கூடிய ஆடுகளாகிய நமக்கும் உள்ள ஒற்றுமையை விட வேற்றுமை தான் மிக முக்கியம். அந்த வேற்றுமை என்றால் அந்த வேற்றுமை என்ன என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த உயிர்ப்பிற்கு பிறகு இந்த நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஆயன், குட் ஷெப்பர்ட் சண்டே என்று நாம் கொண்டாடுகின்றோம். இந்த இயேசு நல்லாயன் என்ற அந்த உருவகமானது இந்த அருளப்பர் நற்செய்தி, யோவான் நற்செய்தியில் மட்டும்தான் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அது மிகவும் ஒரு பிரபல்யமான ஒரு பரிச்சயமான ஒரு உருவகம். இயேசு நல்லாயன் போல ஒரு தோள் மேலே ஒரு ஆட்டுக்குட்டி போட்டுட்டு ஒரு கதவை தட்டுற மாதிரி படம்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இந்த ஒரு நல்லாயனில் ஒரு ஆழமான கருத்து இருக்கிறதை நம்ம பார்க்கின்றோம். எப்படி சாதாரண ஆயன் தன்னுடைய ஆடுகளுக்காக அவர் மிகவும் சிரத்தை எடுத்து கவனித்துக் கொள்கின்றாரோ அதே போல் இயேசுவும் தன்னுடைய ஆடுகளாகிய நம்மை கவனித்துக் கொள்வார். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த ஒற்றுமை விட வேற்றுமை தான் முக்கியம் என்று நான் சொல்கின்றேன். என்ன அந்த வேற்றுமை? சாதாரண ஆயன்கள், நம்முடைய மனித ஆயன்கள் தங்களுடைய ஆடுகளுடைய சுதந்திரத்தை மதிக்க மாட்டார்கள். அந்த ஆடுடைய சுதந்திரம் அல்லது ஆட்டோடைய விருப்பத்திற்கு எதிராக அந்த ஆயன்கள் நடந்து கொள்வார்கள். சில சமயம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அந்த ஆட்டை முன்னாடி ரெண்டு காலை பிடிச்சி தரதன்னு இழுத்துட்டு போவாங்க. அந்த ஆடு வரமாட்டேன்னு சொன்னால் விட்டுட்டா போவாங்க, விட மாட்டாங்க, இழுத்துட்டு போவாங்க. அந்த ஆட்டோடைய சுதந்திரத்தை அவர்கள் மதிக்க மாட்டார்கள், கட்டாயப்படுத்தி அதனை அழைத்து செல்வார்கள். அதே போல இன் ஆனால் இந்த இயேசு என்ற நல்லாயன் என்ன செய்கிறார்? அவருடைய ஆடுகளாகிய நம்முடைய சுதந்திரத்தை மதிக்கிறார். அதுதான் அடிப்படையான வித்தியாசம். இந்த சாதாரண ஆடுகளுக்கு சிந்திக்க தெரியாது, சுதந்திரம் கிடையாது. ஆனால் இயேசுவை பின்பற்றக்கூடிய நமக்கு, அவருடைய ஆடுகளாகிய நமக்கு சிந்திக்க தெரியும், சுதந்திரம் இருக்கிறது. இதை மதிக்கக்கூடிய நல்ல ஆயனாகத்தான் இயேசு இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த சாதாரண ஆடுகளுக்கு சிந்திக்க தெரியாது. இப்போ எல்லாம் ஒரு கூட்டமாக ஒரு மந்தையாக போயிட்டு இருக்கு, ஒரு மலை சரிவில் அங்கே ஒரு புல் ஏதோ செடி இருக்குது, அதை போய் சாப்பிட்டு போவோம். ஆனால் அதை கீழே விழு உருண்டு விழுந்து மரணம் ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்குது என்பதை அதை சிந்தித்து பார்க்காது. ஏன்னா அது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கிடையாது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கடவுள் சிந்திக்கின்ற ஆற்றலை கொடுத்திருக்கிறார். எனவே அந்த ஆடுகளைப் போலவே நாமும் செயல்படாமல் சிந்தித்து செயல்பட அழைக்கப்படுகிறோம். அதே போல அந்த மற்ற ஆயர்கள் அந்த ஆடுகளுடைய சுதந்திரத்தை மதிக்க தேவையில்லை, ஏன்னா சுதந்திரம் என்று ஒன்று இல்லை. ஆனால் நமக்கு சுதந்திரம் என்று ஒன்றை கடவுள் படைத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தை கடவுள் மதிக்கின்றார். எனவே நம்முடைய விருப்பத்திற்கு எதிராக தன்னுடைய விருப்பத்தை நம் மீது திணித்து நம்மை கட்டாயப்படுத்தி அழைத்து செல்லக்கூடிய ஆயன் இவர் அல்ல.
நம்முடைய சுதந்திரத்தை மதிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்று அந்த சுதந்திரம் என்று ஒன்று இல்லை என்று சொன்னால் மற்ற ஆடுகளுக்கும் நமக்கும் வேறு வித்தியாசமே கிடையாது. ஒருவேளை அந்த ஆட்டுக்கெல்லாம் வால் இருக்கும், நமக்கு இல்லை, அது ஒரு வித்தியாசம். அந்த சுதந்திரம் என்பதுதான் மற்ற ஆடுகளிடமிருந்து மற்ற உயிரிடமிருந்து நம்மை பிரித்து காட்டுகிறது. அந்த சுதந்திரத்தை சரியான முறையில் பயன்படுத்துவதற்கு நம்முடைய சிந்திக்கின்ற ஆற்றல் வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அந்த ஆடுகள் தன் கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த சிறிய அந்த ஒரு புல், ஒரு கவர்ச்சி, அதனை அதுதான் நிலையானது நிறைவானது என்று சொல்லி தேடி ஓடுகிறது. ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆபத்தை அது உணர்வதில்லை. ஆனால் நீங்களும் நானும் எவ்வளவுதான் கவர்ச்சிகரமாக ஒரு காரியம் இருந்தாலும் கூட அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ஆபத்தை உணர்ந்து வாழ வேண்டும் என்று நாம் அழைக்கப்படுகின்றோம். ஏனெனில் கடவுள் நமக்கு சிந்திக்கின்ற ஆற்றலை கொடுத்திருக்கின்றார், சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். இந்த சுதந்திரம் என்ற அந்த பெரிய ஒரு கொடையை பயன்படுத்தி அந்த கடவுளை நாம மனம் விரும்பி அழைக்கும் போதுதான் கடவுள் நம்மை தேடி வருகின்றார். ஆனால் அந்த கடவுள் எப்போது நாம் அழைப்போம் என்று சொல்லி ஆவலோடு காத்திருக்கலாம். ஆனால் தன்னையே நம் மீது கொண்டு வந்து திணிக்க மாட்டார். காரணம், சாதாரண ஆடுகள் நாம் அல்ல, சிந்திக்கக்கூடிய சுதந்திரம் என்ற ஒரு பெரிய கொடையை பெற்றுக்கொண்ட ஆடுகளாக நாம் இருக்கணும். அன்பார்ந்தவர்களே, இறுதியாக ஒரு முறை உலக அளவில் ஒரு பெரிய ஓவிய போட்டி நடந்தது. அந்த ஓவிய போட்டியில் பலர் பங்கேற்றார்கள். பல்வேறு விதமான காரியங்களை அவர்கள் வரைந்தார்கள். இறுதியாக அந்த நடுவர்கள் ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து அதற்கு முதல் பரிசு கொடுத்தார்கள். அந்த முதல் பரிசு அந்த படம் இந்த இயேசு என்ற நல்லாயன் அந்த படத்தை வரைந்ததாக. இயேசு நிற்கின்றார், ஒரு சிறிய ஆட்டுக்குட்டியை போட்டுவிட்டு த தோள் மீது போட்டு ஒரு கதவுக்கு முன்னால் தட்டுவது போல் அந்த படம் இருக்கிறது. இந்த படத்திற்கு முதல் பரிசு என்று சொல்லி அறிவித்து முதல் பரிசு கொடுத்து விட்டார்கள். அங்கிருந்தவர்கள் ஒருவர் அதில் குறை கண்டார். இந்த படத்தை எல்லோரும் வந்து பார்த்தபோது ஒருவர் சொன்னார், இந்த படத்தில் ஒரு குறை இருக்கிறது, குறையுள்ள ஒரு படத்தை நீங்கள் எப்படி முதல் முதல் பரிசு கொடுக்கலாம் என்று சொன்னபோது என்ன குறை என்று கேட்டபோது, இயேசு ஒரு கதவிற்கு முன்னால் நின்று தட்டுகின்றார், அந்த கதவில் ஒரு தாழ்பாலோ கைப்பிடியோ இல்லை. எந்த ஒரு கதவாக இருந்தாலும் அங்கே தாழ்பால் கைப்பிடி இருக்கும். ஆனால் இந்த கதவில் ஒரு குறை இருக்கிறது, அதற்கு எப்படி நீங்கள் பரிசு கொடுக்கலாம்? அந்த நடுவர் யோசிச்சு, ஆமாம் கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி அந்த ஓவியர் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னப்பா கதவு போட்டுக்க ஒரு கைப்பிடி கூட இல்லை, தாழ்பால் கூட இல்லை அப்படின்னு. உடனே அந்த ஓவியர் விளக்கம் சொன்னார், இந்த கதவு ஒருவருடைய இதயத்தின் கதவை குறிக்கிறது. அந்த இதய கதவிற்கு, அந்த கதவிற்கு உள்ளே தான் கைப்பிடியும் தாழ்பாலும் இருக்கிறது. எனவே உள்ளே இருப்பவர் விரும்பினால்தான் இந்த கதவை திறக்க முடியும், வெளியே இருக்கிறவர் யாரும் அந்த கதவை திறக்க முடியாது. எனவே இயேசுவே நினைத்தாலும் கூட அந்த இதயத்தின் கதவை திறக்க முடியாது. அந்த அர்த்தத்தில் தான் நான் இதை வரைந்திருக்கேன் என்று சொன்னவுடன் அதிலிருந்து ஆழமான அர்த்தத்தை உணர்ந்து இன்னும் ஒரு பரிசு கொடுத்தார்களாம். அன்பார்ந்தவர்களே, அந்த இதயத்தின் கதவிற்கு உள்ளே தான் தாழ்பால் இருக்கிறது. அதை நாம் நினைத்தால் ஒழிய யாரும் அதை திறக்க முடியாது. அந்த தாழ்பாலை திறந்து நமக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நல்ல ஆயனை நாம் உள்ளே வரவிட்டால்தான், உள்ளே வரவேற்றால்தான் அந்த நல்ல ஆயன் நாம் இதயத்தின் உள்ளே, இல்லத்தின் உள்ளே வருகின்றார். எனவேதான் அவர் நல்ல ஆயன். எனவேதான் அந்த நல்ல ஆயனுக்கும் மற்ற ஆயன்களுக்கும் உள்ள வித்தியாசம் அது.
மற்ற ஆடுகளுக்கும் நமக்குள்ள வித்தியாசம் இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த சுதந்திரத்தை, அந்த சிந்திக்கின்ற ஆற்றலை பயன்படுத்தி இந்த நல்ல ஆயனை நம்முடைய வாழ்வில் இன்றும் என்றும் ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு உகந்த ஆடுகளாக, சிந்திக்க தெரிந்த ஆடுகளாக, சுதந்திரத்தை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய ஆடுகளாக வாழ இறைவன் நமக்கு வரம் தருவாராக. சிந்தித்து பார்ப்போம்.